ஹாய்ங்க, காலையில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சாப்பாடு அப்படின்னா அது வந்து டிஃபன் ஐட்டம். அதுலேயும் இட்லி அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். ஸோ அந்த இட்லியை சூப்பராக சாஃப்டாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம வந்து இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாச்சு. அது கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மாவு பேட்டர் இது எப்படி நம்ம ரெடி பண்ணணும்னா, நீங்கள் அஞ்சு டம்ளர் அரிசி போடுறீங்க, இட்லி அரிசி போடுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு டம்ளர் உளுந்து போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா ஊற வச்சு ஆட்டி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான மாவு கிடச்சிரும். நீங்கள் முதல் நாள் நைட்டே மாவு கலக்கி வைக்கும் போது உப்பு சேர்க்காம அடுத்த நாள் யூஸ் பண்ணும்போது எடுத்து மாவு மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் மாவுக்கு தண்ணி வந்து இட்லிக்கு அப்படிங்கும்போது தண்ணியே சேர்க்கக்கூடாது. இல்லை தோசைக்கு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தண்ணியை ஊற்றி நல்லா அப்படியே தோசை பேட்டர் அளவுக்கு பண்ணிக்கலாம். இட்லிக்கு எப்போவுமே திக்காக தான் இருக்கணும். முக்கியமான கண்டிஷன், இட்லிக்கு தட்டில் நம்ம வந்து எண்ணெய் தடவி நீங்கள் ஊற்றவே செய்யாதீங்க. அப்படி பண்ணும்போது இட்லி வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எடுக்க முடியும். இந்த மாதிரி துணி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து சூப்பராக இருக்கும். அதுவுமே காட்டன் துணியாக யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. நான் யூஸ் பண்ணது வந்து காடா துணின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுதான். ஸோ நம்ம குழிங்க எல்லாத்துக்குமே நிறையா ஊற்றக்கூடாது. ஒரு முக்கால்வாசி ஊற்றிட்டு ரெண்டு நிமிஷம் இப்படி டேப் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாவு எல்லாமே நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சிடலாம். ஸோ நான் பண்ணுற பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு டைம் டேப் பண்ணிங்கன்னா போதும், நல்லா ஈவனாக ரெடி ஆகிடுச்சா. இப்போ நம்ம மறுபடியும் இட்லி தட்டில் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் தண்ணி வந்து கொதிக்க வைக்காமல் டேரெக்டாக அப்படியே இட்லி ஊற்றி வச்சிங்க அப்படின்னா இட்லி எல்லாமே ஒரு மாதிரி அமுந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் எப்போவுமே தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் இட்லி வந்து ஊற்றி வைங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லாட்டி பத்து நிமிஷத்துல இட்லி சூப்பராக வெந்துடும். பாருங்கள், வெந்துருச்சான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு வழக்கம் போல் நம்ம தண்ணி தெளிச்சுட்டு லைட்டாக அப்படியே குத்தி பார்த்தோம் அப்படின்னா கையில் ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க துணியில் வந்து மாவு வந்து ஒட்டிக்குது அப்படின்னு. இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு துணியில் மாவு ஒட்டவே செய்யாது. இட்லி சூப்பராக பஞ்சு மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இன்னொரு தட்டி நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா பஞ்சு மாதிரி சூப்பரான இட்லி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இட்லி செய்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இட்லி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.